அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிமையான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் இன்றைய கனவினுடைய விளக்கத்தில் நாம் பார்க்க இருக்கின்றது யானை. யானையை கனவில் கண்டால் அதனுடைய பலன் என்னவாக இருக்கும்? ஒரு மனிதர் கனவு காண்கின்றார். அவர் பார்க்கின்றார், தன்னுடைய கனவில் யானை தன்னை நோக்கி ஓடி வருகின்றது. ஓடி வந்து தன் பக்கத்தில் வந்தவுடன் அது விழுந்து விடுகின்றது. இப்படியாக ஒருவர் கனவு காண்கின்றார். அதனுடைய விளக்கம் என்னவாக இருக்கும்? யானை ஒரு பலசாலியினுடைய அடையாளமாக, அல்லது ஒரு போர் வீரனுடைய அடையாளமாக, அல்லது தைரியசாலியினுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போ யார் இவ்வாறு கனவு காண்பாரோ அந்த மனிதர் கூடிய விரைவில் ஒரு பலசாலியுடன், போர் வீரனுடன், அல்லது அவருடன் சேர்ந்து அவர் ஏதாவது வேலைகள் செய்வார், அல்லது அவரை அதுபோன்ற மனிதர்களை சந்திக்க வேண்டும் என்று அவர் முயற்சி செய்து கொண்டிருந்தால் அவருக்கு அந்த வேலை நிறைவேறும் என்பது இதனுடைய விளக்கமாக இருக்கும். ஒருவர் கனவு காண்கின்றார், யானையை வைத்திருப்பது போன்று யானையுடைய உரிமையாளராக தன்னை கனவில் அவர் பார்க்கின்றார். அதனுடைய விளக்கம் என்ன? அதனுடைய விளக்கம், யார் அந்த கனவை பார்க்கின்றாரோ அவருடைய அந்தஸ்து உயரப்போகின்றது, அவருடைய புகழ் பரவப்போகின்றது என்பதாக அதனுடைய விளக்கம் அமையும். அந்த மனிதர் உயர்ந்த இடத்தை அடையப் போகின்றார் என்பதாகவும் அதனுடைய விளக்கம் கூறப்படும். இப்போ ஒருவர் கனவு பார்க்கின்றார். அந்த கனவுல ஒரு யானை அவரை துரத்திக்கிட்டு வருது. அவர் பயந்து ஓடுறார். ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த யானை துரத்தி கொண்டு வந்து அந்த மனிதனை பிடித்து விடுகின்றது. அப்போ இது போன்று கனவு பார்க்கக்கூடிய மனிதர் அவருக்கு என்ன அது விளக்கமாக இருக்கும் என்று சொன்னால், யார் இவ்வாறு கனவு காண்கின்றாரோ அந்த மனிதரை நோக்கி சோகங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் வரப்போகின்றது என்பதாக அதனுடைய விளக்கம் அமையும். யார் இவ்வாறு கனவு காண்கின்றாரோ அந்த மனிதர் இந்த துவாவை, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரதி ஹசனத்தம் வகீனா அதாபன்னார், இந்த துவாவை அதிகமாக ஓத வேண்டும். தன்னுடைய எல்லா நேர தொழுகைகளையும் இந்த துவாவை மறக்காமல் சேர்த்தி கொள்ள வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையிலும் அதிகமாக இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலாவிடத்தில் இந்த கவலையிலிருந்து கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்புக்காக வேண்டி அவன் துவா செய்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அவனிடத்தில் கவலைகள் வந்துவிட்டால், கஷ்டங்கள் வந்துவிட்டால் அந்த மனிதன் பொறுமையை காக்க வேண்டும். பொறுமையுடன் அல்லாஹு தாலாவிடத்தில் உதவி தேட வேண்டும். யார் பொறுமையுடன் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகின்றாரோ அந்த மனிதருக்கு மறுமையில் மிகப்பெரிய கூலி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை அந்த மனிதர் பொறுமையை இழந்து எல்லோரிடத்திலும் தன்னுடைய கஷ்டத்தை கூறிக்கொண்டு அவன் தெரிந்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் அவனுடைய கஷ்டங்கள் தீரப்போவது இல்லை, மறுமையிலும் அவனுடைய கூலிகள் எதுவும் அவனுக்கு கிடைக்கப் போவது இல்லை. ஆகவே அதிபுத்திசாலி யார் என்றால் பொறுமையுடன் அல்லாஹு தாலாவிடத்தில் உதவி தேடி மறுமையில் கூலிகளை பெறக்கூடியவனே அதிபுத்திசாலியாக இருந்து கொண்டிருக்கின்றான். அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் கவலைகள் வந்தால் நாம் பொறுமையை கடைபிடித்து அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுபவர்களாக நாம் ஆக வேண்டும். ஒரு ஆண் யானை மீது சவாரி செய்வது போன்று, அதுவும் பகல் நேரத்தில் சவாரி செய்வது போன்று கனவு காண்கின்றான். அதனுடைய விளக்கம் என்னவாக இருக்கும்? பொதுவாக யானை மீது பகலில் சவாரி செய்வது மற்றும் இரவு நேரத்தில் சவாரி செய்வது போன்று கனவு பார்க்கும் பொழுது இதனுடைய இரண்டுக்கும் மத்தியில் வெவ்வேறு விளக்கங்கள் கூறப்படும். எந்த மனிதர் பகல் நேரத்தில் சவாரி செய்வது போன்று கனவு காண்கின்றாரோ, குறிப்பாக ஆண் பகல் நேரத்தில் சவாரி செய்வது போன்று கனவு காண்கின்றானோ, அந்த மனிதன் அவனுக்கு இரண்டு விதமான பலன்கள் கூறப்படும், விளக்கங்கள் கூறப்படும். ஒன்று, அந்த மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் மத்தியில் பிளவு ஏற்படும் என்பது ஒரு விளக்கமாகவும், இரண்டாவது, அந்த மனிதன் மோசடி வேலைகளில், அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடிய வேலைகளில் ஈடுபடப் போகின்றான். அவ்வாறு அவன் அடுத்தவர்களை ஏமாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த முயற்சி பலன் இழந்து அந்த ஏமாற்றம் அவன் பக்கமே திரும்பி அவன் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திப்பான் என்பது இதனுடைய விளக்கமாக அமையும். இதுவே ஒரு பெண்மணி கனவில் யானையின் மீது அமர்ந்து சவாரி செய்வது போன்று கனவு கண்டால் அதனுடைய விளக்கம் என்னவாக இருக்கும்? எந்த பெண்மணி அவ்வாறு கனவு காண்கின்றாளோ அந்த பெண்மணி கூடிய சீக்கிரம் தன்னுடைய மரணத்தை சந்திப்பாள். அவளுடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பது இதனுடைய விளக்கமாக அமையும். இதை கேட்ட உடனே உடனே பயந்து விட வேண்டாம், என்னடா இப்படி ஒரு கனவா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு முஸ்லீம் எப்பொழுதுமே மரணத்தை நோக்கி பயப்படக்கூடாது. மரணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது முஃமினுடைய அடையாளமாக இருக்கும். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை ஒரு சிறிய வாழ்க்கை, எப்படி இருந்தாலும் முடிந்துவிடும். அப்போது நம்ம இந்த மரணம் அப்படிங்கிறத நோக்கி பயந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்ல அமல்கள் புரிந்து இன்ஷா அல்லாஹ் மரணத்தை சுவைத்து மறுமையினுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு வாழ்க்கையாக கழிப்பதற்கு நாம் இந்த உலகத்தில் நம்மை தயாரிப்பு செய்து ஆயத்தமாக்கி கொள்ள வேண்டும். அதனால் பயந்து விடாமல் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலாவிடத்தில் தன்னுடைய பாவங்களுக்கு இஸ்திகஃபார், பாவ மன்னிப்பு தேடி இன்னும் இருக்கக்கூடிய சில நாட்களை நல்லபடியாக நல்ல அமல்கள் புரிந்து நம்மளுடைய வாழ்க்கையை கழிப்பதில் நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கனவு காண்கின்றார். அந்த கனவில் யானை இறந்து கிடப்பது போன்று அவர் பார்க்கின்றார். அப்போ இதனுடைய விளக்கம் என்ன?
யார் அந்த மனிதர் அவ்வாறு கனவு காண்கின்றாரோ அந்த மனிதர் வசிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசர் அல்லது ஒரு அதிகாரி மரணமடையப் போகின்றார் என்பது அதனுடைய விளக்கம். அல்லது அந்த அரசர் கொல்லப்படுவார் என்பதும் இதனுடைய விளக்கமாக அமைகின்றது. பொதுவாக ஒரு இஸ்லாமிய பெண் தன்னுடைய கனவில் யானையை பார்ப்பது அது அவளுக்கு எல்லா விதத்திலும் நல்ல பலனையே தரக்கூடியதாக அமைகின்றது. ஒரு மனிதர் கனவு பார்க்கின்றார். அந்த மனிதர் அந்த கனவில் யானை தன்னை நோக்கி மிரட்டி கொண்டு வருகின்றது அல்லது சத்தமிட்டு கொண்டு மிரட்டுவது போன்று பாவனையுடன் அந்த மனிதரை நோக்கி வருகின்றது. இவ்வாறு ஒரு மனிதர் கனவு கண்டால் அதனுடைய விளக்கம் என்னவாக இருக்கும்? யார் அவ்வாறு கனவு காண்கின்றாரோ அந்த மனிதனை நோக்கி நோய் தொற்றப்போகின்றது, நோய் வரப்போகின்றது, நோய் நொடியில் அந்த மனிதன் சிக்கப் போகின்றார் என்பது இதனுடைய விளக்கமாக இருக்கும். யார் அவ்வாறு கனவு காண்கின்றாரோ அவர் அல்லாஹ் தாலாவிடத்தில் நோய் நொடியிலிருந்து பாதுகாப்பு தேடி அதிகமாக சதக்காக்கள் கொடுத்து துவா செய்த வண்ணமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நோய் நொடிகளிலிருந்து நம் அனைவர்களுக்கும் முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஒருவர் யானையை கொல்வது போன்று கனவு காண்கின்றார், அதனுடைய விளக்கம் என்னவாக இருக்கும்? யார் அவ்வாறு கனவு காண்கின்றாரோ அவர் அஜமியின் மீது ஆட்சி புரிவார், அஜமிகள் மீது ஆட்சி செய்வார், ஆதிக்கம் செலுத்துவார் என்பது அதனுடைய அர்த்தம். அஜமீனா என்ன? அரபு நாட்டவர்களை தவிர இருக்கக்கூடிய எல்லார்களையும் அஜமி என்று கூறுவார்கள். அப்போது அரபு நாட்டவர்களை தவிர இருக்கக்கூடிய எந்த மனிதராக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் மீது இவர் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடத்தில் இருப்பார் அல்லது ஆதிக்கம் ஆட்சி செலுத்தக்கூடியவர்களாக இவர் இருப்பார். இவர் அந்த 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 இடத்தை அடைவார், அந்த அந்தஸ்தை அடைவார் என்பது அதனுடைய விளக்கமாக இருக்கின்றது.